இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைன்னு சொன்னாலே நிறைய பேர் கோயிலில் போய் எள்ளு பொட்டணம் போட்டு அர்ச்சனை பண்றவங்கள நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சனி எனக்கு பிடிச்சி கொடுத்து, ஏழரை சனினால நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், அஷ்டம சனினால நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், விரய சனினால கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் நிறையா பேர் நினைச்சுட்டு இருப்பா. இந்த சனீஸ்வரரை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விசேஷங்கள் என்ன? சனி அப்படிங்கிறது வாயு கிரகம் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னா நிதானமாக நகரக்கூடிய கிரகம்னு பேரு. நம்ம எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் ஒரு பொழுது நிதானமாக நகர்ந்தது அப்படின்னு சொன்னா அது ரொம்ப பெரிதாகன்ற தினம் தெரியும். நிறைய பேர் சொல்லியிருப்பா, நேற்று நைட்டு தூங்கினேன், காலையில முழிச்சதே தெரியலன்னு சொல்லுவா. என்னப்பா விடியவே மாட்டேங்குதே, நைட்டு பூரா கஷ்டப்பட்டு இருந்தேன்னு சொல்லுவா. அதே மாதிரி இன்னைக்கு என்ன சீக்கிரமா வேலை விடுறதே தெரிய மாட்டேங்குது, நேரம் இவ்வளவு நேரம் இழுக்குதுன்னு சொல்லுவா. இதெல்லாம் பார்த்துட்டல அப்படின்னு சொன்னா நேரமா இழுத்தது கிடையாது. இவங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் ஜாதக ரீதியாக இந்தந்த கிரகங்கள் போகும் பொழுது இவங்களுடைய எண்ண அலைகள் இந்த மாதிரி தோன்றக்கூடிய தினமாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஆக என்னைக்கெல்லாம் ஜாதகத்துல பார்த்துட்டோம்னா ஏழரை சனி நடக்கிறதோ, அது மாதிரி ஜென்ம சனி நடக்கிறதோ, விரய சனி நடக்கிறதோ, குடும்ப சனி நடக்கிறதோ, சனியுடைய தசை நடக்கிறதோ, புத்தி நடக்கிறதோ, அந்திரம் நடக்கிறதோ, சூக்ஷமம் நடக்கிறதோ, அதிசூக்ஷமம் நடக்கிறதோ, இந்த மாதிரி காலகட்டங்கள் பூரா நமக்கு பார்த்துட்டோம்னா நிதானமாக அந்த காலம் நகரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவா. சனியை போல் கொடுப்பார்ல. சில பேருக்கு வந்து சனி நல்லா இருக்கே, சில பேருக்கு நல்ல சனி தசையில தான் நல்ல முன்னேற்றம் கிடைச்சதே அப்படின்னு சொல்லுவா. பொதுவா பார்த்துட்டோம்னா நம்ம பண்ணக்கூடிய பாபங்கள் ஃபுல்லா சனீஸ்வரருடைய கிரகத்திலையும், அதே மாதிரி நம்ம பண்ணக்கூடிய புண்ணியங்கள் ஃபுல்லா குருவுடைய கிரகத்திலையும் கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவா. பொதுவா நம்ம சொல்லுவோம் இல்லையா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தோம்னா இந்த மாதத்துடைய கணக்கும் இந்த வருஷத்துடைய கணக்கும் நம்மளுடைய ஜென்மாந்திர கணக்குகள்ல எடுக்கப்படும். அதே மாதிரிதான் இதுவும். ஸோ ஆக இந்த சனீஸ்வர காலகட்டம் வரும்போது அந்த காலகட்டத்துல நம்மளுக்கு நேரம் சரியில்லையோ அல்லது உத்தியோக சம்பந்தமான உபாதைகளோ நம்மளுக்கு ஏற்படலாம். ஆனா பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளுடைய வேத ரிஷிகள், நம்மளுடைய சித்தர்கள் எப்பவுமே இந்த விஷயத்துக்கு ஒரு விதமான நிவர்த்தி நிவாரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் மேல யாரு அப்படின்னு சொன்னா பகவான் தான். அந்த பகவானை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம்னாலே நிறைய மாற்றங்கள் உண்டு. சஹஸ்ர சீருஷா பூருஷ சஹஸ்ராட்ச சஹஸ்ரவா சபூமிம் விஸ்வதோ விரத்வா அத்யதிஷ்ட தசாங்குளம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதம் யத்தபவ்யம் சொல்றது. அதாவது சஹஸ்ர ஆயிரம் ஆயிரம் தலைகள் கொண்டவர், ஆயிரம் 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 தலைகள் கொண்டவர் தான் மகாவிஷ்ணுன்னு சொல்லுவா. சனிக்கு உண்டான அதிபதி யாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா மகாவிஷ்ணு தான். விஷ்ணுவுடைய பாதங்களை நம்ம பற்றி கொள்ளும் பொழுது, கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஆஞ்சநேயருடைய நாமத்தை சொல்லும் பொழுது, ராமபிரானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது சனி பகவானால் வரக்கூடிய தாக்கங்கள் நமக்கு குறையும், பயங்கள் கிடையாது. தெய்வ சன்னிதானத்துல இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நம்மளை தாக்காது, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து இருக்காது அப்படின்னு சொன்னான். ஒருத்தர்கிட்ட நான் பார்க்கும்பொழுது அவர்கிட்ட கேட்டேன், அவர் பெரிய உபன்யாசர், அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கேன், இந்த அஷ்டம சனி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேலா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், கிடையவே கிடையாது, ரொம்ப நல்லா இப்பதான் இருந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டா, நான் அந்த பவுண்டரியை விட்டே தாண்டலையேன்னு சொன்னார். என்ன பவுண்டரி அப்படின்னு கேட்டா, நான் உபன்யாசர், நான் மத்தியான நேரத்துல சுவாமியினுடைய நாமத்தை தான் சொல்லுவேன், சாயந்தரமானாலும் சுவாமியினுடைய நாமத்தை தான் சொல்லுவேன், உபன்யாசம் பேசும்போதும் சுவாமியினுடைய நாமத்தை தான் சொல்லுவேன், காலையில எந்திரிச்சோன்னா போய் சாமி கும்பிட்டு விடுவேன். சதா காலம் இதுலயே இருக்கும்போது சின்ன சின்ன துன்பங்கள் என்பது எல்லா மனிதருக்கும் வர மாதிரி எனக்கும் வந்ததே தவிர பெரிய துன்பங்கள் என்னை தாக்கலை அப்படின்னு சொன்னார். இதே மாதிரிதான் நான் உங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன். ஏழரை சனி இருக்கு, அஷ்டம சனி இருக்கு, ஜோதிடர் எனக்கு இப்படி சொல்லி விட்டாருன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாம். பகவான் நன்னா பிரார்த்தனை பண்ணிட்டல்னா போதும். ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எனக்கு தெரியாது, ஆனா இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துல அந்த பாதகங்கள் உங்களுக்கு வராம இருக்கும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எம்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளை காலை Neram Nalla Neram ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்ன மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.